ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம கோழிகளுக்கு வந்து குறைந்த செலவில் எப்படி ஷெட்டு போடலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம மாடியில் வந்து அதாவது இப்போ மேலில் நான் வீட்டுக்கு மேலே தான் கோழிங்க வந்து வளர்க்குறேன் அப்படின்னா அவங்க வந்து எப்படி வந்து கோழிகளை வந்து வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறத டாப்பிக்கில் தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறீங்களோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே நினைப்போங்க, அதாவது வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க நம்ம எப்படியாச்சும் கோழி பண்ணை ஒன்று போட்டணும், கோழி பண்ணை போட்டால் நிறைய லாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்ம போட்டு பார்த்தா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. போடலன்னு சொல்லிட்டு பிளானும் எல்லாமும் பண்ணுவாங்க. ஆனால் ஷெட்டுக்கு நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம ஷெட்டு போட்டுட்டு கோழிகளை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டா என்ன பண்ணுறது, ஷெட்டுக்கு அதிகமாக பணம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த மாதிரி யோசிக்கிறவங்க நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோ வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களுக்கு வந்து இடம் இல்லைங்க சிஸ்டர், நான் வந்து வீட்டுக்கு மேலே வந்து எங்கள் மாடி இருக்குது, மாடியில் வந்து நான் ஷெட்டு போட்டு வளர்த்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து வளர்க்க முடியுங்க. அவங்களும் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம மெயினாக வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குறைந்த செலவில் நல்ல காற்றோட வசதியோட பாதுகாப்போட நம்ம கிட்ட இருக்க கோழிகளுக்கு இல்லை நம்ம வந்து இனி வாங்க போகிற கோழிகளுக்கு எப்படி ஷெட்டு போடுறது, பர்ஃபெக்டான ஷெட்டு வந்து எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மேலும் இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து ஷெட்டு வந்து நம்ம எந்த இடத்துல வந்து போடணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம செலெக்ஷன் பண்ணணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டம் இருக்கிற இடம் ஃபஸ்ட்டு வந்து நல்லா அந்த நம்ம ஷெட்டு போடுற இடம் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். ஏன் நம்ம ஹைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, மழை தண்ணி வந்து உள்ளே போகிற போகாத மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு திசை நோக்கி நம்ம ஷெட்டு கட்டினா காற்றோட்டம் வந்து நல்லாவே கோழிகளுக்கு வந்து போகுங்க. அதாவது வெயில் சீசனில் வந்து கோழிகளுக்கு வந்து கொஞ்சம் காற்றோட்டம் வந்து அதிகமாக தேவைப்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சுவர், நம்ம கோழிகளுக்கு கோழி பண்ணையை சுற்றி நம்ம சுற்றுச்சுவர் சுற்றுச்சுவர் அமைக்கிறோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒருத்தர் பார்த்திங்கன்னா சுற்றியுமே சுற்றுச்சுவர் மாதிரி ஒரு ரெண்டு அடிக்கு மூணு அடிக்கு பார்த்திங்கன்னா ஆலோ பிளாக் கல் இல்லைன்னா செங்கல் கல் வச்சு கொஞ்சம் ஹைட் தூக்கி அதுக்கு மேலே வந்து வலை கட்டுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு மட்டும் நம்ம சுவர் கட்டிட்டு மற்ற ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து வலை கட்டிடுவாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இது வந்து மெயினாக வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து இந்த வலை டைப் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து முக்கியம். ஏன்னா வந்து ஷெட்டில் வந்து காற்று வந்து அதிகமாக தேவைப்படுறதுனால வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வலை வலை வந்து கட்டியே ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூனை, நாய், நரி, அதே மாதிரி வேறு பெருக்கான், இந்த மாதிரியெல்லாம் ஒரு உயிரினம் இருக்கும். கோழிகளை வந்து பிடிச்சிட்டு போகிற மாதிரி கீரி, இதெல்லாம் வந்து அந்த வலைக்குள்ளே வந்து வராத மாதிரியும், நம்ம ஷெட்டு போட்டிருக்கோம்ல அந்த ஷெட்டுக்குள்ளே வந்து போகாத மாதிரியும் வந்து நம்ம வந்து அமைச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெருக்கான், கீரியெல்லாம் இதெல்லாம் என்ன பண்ணுன்னா நம்ம வலை வந்து கம்பி வலை கம்பி வலையாக பார்த்து வாங்கி கட்டணும். நம்ம சரி நரம்பு வலை போதும் அப்படின்ட்டு நரம்பு வலை ஒரு சிலர் வந்து கட்டுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது கீழே எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு அடிக்கு வந்து இது கட்டணும். இல்லைன்னா பெருக்கானும் நரி கீரியும் வந்து அந்த வலையை வந்து கடித்து உள்ளே இருக்கிற குஞ்சுகளை எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் சாப்பிட்ரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது மாடியில் வந்து வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அவங்க வந்து என்ன என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து நார்மலாக வந்து இந்த ந நரம்பு வலையை வந்து வாங்கிட்டு வந்து கட்டிடலாம். ஆனால் மற்றவங்க வந்து அந்த மணலில் தான் நாங்கள் கட்டுறோம், எனக்கு இடம் இருக்குது, நான் இடம் இடத்துல தான் வந்து நான் ஷெட்டு போடுறேன், என்னோடய இடத்துல ஷெட்டு போடுறேன் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கம்பி வலையாக போட்டுக்கிறது வந்து பெட்டர்னு நான் சொல்லுவேன். ரொம்ப இதுக்கு பேசிக்காக வந்து என்னென்ன தேவைன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடித்தளம். நம்ம வந்து கீழே வந்து எந்த மாதிரி வந்து காரை போடுறோமா இல்லை மணல் போடுறோமா அது வந்து மெயின் விஷயம். கோழிகளுக்கு வந்து மண் தரை வந்து இப்போது ரெண்டு கோழி மூணு கோழி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து நார்மலாக வந்து போட்டுக்கலாம். ஆனால் வந்து நான் பண்ண ரேஞ்சில் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே வந்து நீங்கள் சிமெண்ட் காரை போட்டுக்கிறது வந்து ரொம்பவே பெட்டர். இல்லைன்னா வந்து என்ன மாதிரி பண்ணலான்னா, இந்த கல், அதாவது இந்த கல் இருக்குது இல்லைங்க, மொசக்கி கல் மாதிரி, அந்த கல் பேர் எனக்கு கரெக்டாக தெரில. அந்த கல்லை வந்து நம்ம ஷெட்டுக்குள்ளே வந்து பதிச்சுட்டா, அந்த மாதிரி ஒட்டிட்டா நம்ம அதுக்கு மேலே கொண்டு வந்து தேங்காய் போட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடல போட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து நம்ம போட்டு விட்டுட்டா அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லை இந்த ரெண்டையும் வந்து எங்களால் போட முடியாது, இதெல்லாம் போட்டால் காஸ்ட்லியாக செலவாகும் எங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, மண்ணை வந்து நல்லா ஷெட்டு போட்டு மண்ணை கொஞ்சம் அதிகமாகவே கொட்டி நல்லா அதை காரை டைப்பில் வந்து மண் வந்து அந்த கோழி வந்து அதில் உட்காந்தாலும் அந்த மண் வந்து மேலே வரக்கூடாது, நல்லா போட்டு குத்தி விட்டு அதுக்கு மேலே வந்து சுண்ணா சுண்ணாம்பு வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து நல்லா கோட்டிங் பண்ணி விட்டிங்கன்னா நார்மலாக வந்து நம்ம காரை மாதிரி காரை சுவ சுவர் மாதிரியே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் சுவர் மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து மணலை வந்து நல்லா தட்டி அதுக்கு மேலே வந்து சுண்ணாம்பு கூட போட்டு விட்டுடலாம். இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஷெட்டு போடுற காசு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுவர் வந்து சுற்றியும் நம்ம எந்த ஹைட்டில் வந்து போடலான்னா மூணு அடி உயரம் வரைக்கும் நம்ம ஷெட்டு போடலாம். அதாவது ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் வந்து சுற்றியும் நாங்கள் செங்கல் கல் வச்சுக்கிறோம் இல்லை ஆலோபிளாக் கல் வச்சுக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து மூணு அடி, இல்லைன்னா வந்து ஒரு ரெண்டு அடி அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அந்த கம்பி வலை வந்து கட்டியே ஆகணும். மாடியில் வளர்க்குறவங்க வந்து நரம்பு வலை கட்டினா போதும். ஏன்னா மாடியில் வந்து பெருக்கான் கீரி அந்த டார்ச்சர் வந்து இருக்காது. மேலே வந்து காக்கா அந்த டார்ச்சர் மட்டும்தான் இருக்கும். அதனால் வந்து மாடியில் வளர்க்குறவங்களுக்கு வந்து இது தேவைப்படாது. மாடியில் வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து காரை போட்டிருப்பாங்க. அதனால் வந்து கீழே சுண்ணாம்பு மட்டும் ஒரு டைம் பூசி விட்டால் போதும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்மறி ஆடுக்குன்னு சொல்லிட்டு தடுப்பு வந்து விற்பாங்க, மூங்கில் மூங்கில் ப பட்டையில் செஞ்சது. அதை வாங்கிட்டு வந்து ஒரு நாலு குச்சி நிறுத்தி மேலே வந்து கூரை மேய்ஞ்சு அதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு தகரம் போட்டுக்கலாம். சில்வர் தகரம் போட்டுவிட்டு நம்ம சைடில் வந்து மறைக்கிறதுக்காக இந்த செம்மறி ஆடு அந்த ப அந்த அந்த தட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஃபுல்லாமே வந்து மறைச்சி கட்டிக்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா காற்றும் வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து நிறையாவே வரும். அதே மாதிரி வெப்பம் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். நம்ம நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஷெட்டு வந்து மாடியில் வந்து அமைச்சிக்கலாம். சரிங்க சிஸ்டர், கூரை அமைப்பு அதெல்லாம் வந்து சொன்னீங்க. கூரை அமைப்பு வந்து நம்ம ரொம்ப லோ காஸ்ட்டில் வந்து எந்த மாதிரி பண்ணலாம், எங்கெங்கே வாங்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷீட் வந்து இப்போ ஒயிட் கலர் ஷீட் வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த ஷீட் வந்து வாங்கி நம்ம கூரைக்கு போட்டால் அது வந்து நம்மளுக்கு காஸ்ட் வந்து கம்மி. அதே மாதிரி இல்லைங்க சிஸ்டர், அது வாங்குறதுக்கு எங்களால் முடியாது அப்படின்னா பழைய படுதா மாதிரி படுதா வாங்கிட்டு வந்து நம்ம மேல் மேலே வந்து ஓலையை கீழே போட்டு மேலே படுதா போட்டுவிட்டுடலாம். இல்லை அதுவும் வந்து கிடைக்கல அப்படின்னா பனை ஓலை கிடச்சா அதை கூட நம்ம மேலே போட்டு அதுக்கு மேலே படுதா போட்டுவிட்டுடலாம். இந்த மாதிரி வந்து போடுறதுனால வந்து நம்மளுக்கு வந்து பட்ஜெட் வந்து கம்மியாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பனை ஓலை வந்து நான் எதுக்காக வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சீசனில் வந்து ரொம்பவே குளிர்ச்சி வந்து கொடுக்கும். அதனால் வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து எந்த ஒரு நோயுமே சீக்கிரமாக வராது. அதாவது நோயினா இப்போ மாடியில் வளர்க்குறவங்க வந்து மேலே வந்து ஹீட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அங்கே வந்து வெளி மேய்ச்சலுக்கு போக வழி இருக்காது. அவங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பனை ஓலை போடுறது ரொம்பவே வந்து பெட்டர். ஏன்னா வந்து உள்ளேயே வந்து நம்ம கோழிகளை வந்து வளர்த்துக்கலாம், வெளியே விட தேவையில்லை. உள்ளேயே அரிசி தீனி எல்லாம் வந்து நம்ம உள்ளேயே போட்டு வளர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இடம் இருக்குது, நாங்கள் கீழே வளர்க்குறோம் அப்படிங்கிறவங்க வந்து பனை ஓலை இல்லைன்னா தென்னை ஓலை. இது தெ பனை ஓலை வந்து மேக்ஸிமம் கிடைக்காது. தென்னை ஓலை வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே கிடைக்கும். அந்த தென்னை ஓலையை கூட மேலே போட்டு நம்ம தகர ஷீட் போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூரையோட உயரம் வந்து குறைஞ்சது எட்டு அடி இருக்கணும். ஏன் நான் எட்டு அடின்னு சொல்கிறேன்னா, அப்போ தான் வந்து காற்றோட்டம் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம வந்து உள்ளே போய் நம்ம கோழிகளை பார்க்குறதுக்கு எல்லாம் ஆக்டிவாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டு வர்றதுக்குமே ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழிகளுக்கு வந்து இங்கேயும் அங்கேயும் பறக்கும். நாட்டுக்கோழிங்களை பொறுத்தளவுக்கு பறக்கும் நல்லாவே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் அங்கேயும் பறக்கிறதுக்கும் உள்ளே வந்து நம்ம பண்ணைக்குள்ளே வந்து குச்சி வந்து கட்டி விட்டுடலாம். குறுக்க குறுக்க நம்ம குச்சி கட்டி விட்டால் கீழே ஒரு ஒரு கோழி கொத்திக்கும். அந்த கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குச்சியில் கூட ஏறி நின்றுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக வந்து நம்ம கட்டிடணும். அப்போ தான் வந்து அது ஹைட்டான பொசிஷனில் போய் உட்காரும். அதே மாதிரி நாங்கள் தண்ணி வைக்கிறதுக்கும் உணவு வைக்கிறதுக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஷெட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கோங்க. அதோட எச்சத்தை வந்து ஒரு டூ டேஸ்க்கு இல்லைன்னா ஒன் வீக்ஸ்க்கு ஒரு டைம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. உள்ளே வந்து நம்ம தண்ணி வந்து அடிக்கடி வந்து இப்போது பண்ணை ஃபார்மேட்டில் போட்டுரு போட்டிருக்கவங்க வந்து நம்ம வந்து அடிக்கடி போல் தண்ணி வந்து மாற்றி வைக்கலாம். அதே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வளர்க்குறவங்க வந்து அந்த மாதிரி வந்து நம்ம அடிக்கடி போய் பார்க்க முடியாது. நம்ம வேலைக்கு போகிறவங்க கூட மேலே வந்து வளர்க்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணலான்னா லோ காஸ்ட்டில் வந்து பிவிசி பைப் கிடைக்கும். அதை வந்து ட்ரிங்கர் சிஸ்டம் மூலிமா நம்ம வந்து செட் பண்ணி விட்டுட்டா தேவையான தண்ணி வந்து கோழிங்களுக்கு தீர தீர அந்த தண்ணி மூலிமா தேவையான தண்ணி வந்து கோழிகள் வந்து எடுத்துக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதோட உணவுக்கு வந்து நம்ம என்ன மாதிரிங்க சிஸ்டர் வந்து போட்டு வைக்கலாம், கீழே போடணுமா இல்லை எதுவும் தட்டில் போட்டு வைக்கணுமா அப்படின்னா பிளாஸ்டிக் பாக்கெட்டு, அதாவது பிளாஸ்டிக் டப்பாஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நிறையா நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கினா அந்த டப்பாஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த டப்பாஸ் எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி அதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் போய் செப்பரேட்டாக வாங்கிட்டு வரணும், இல்லை ட்ரிங்கர் ஃபீடர் தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கம்பல்சரி இல்லை. நம்மக்கிட்ட வந்து நம்ம ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வர பொருளோட அந்த டப்பா இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து தீனி வந்து அழகாக நீட்டாக வந்து போட்டு வச்சுக்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செலவு வந்து கண்டிப்பாக வந்து கம்மியாகும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டம், வெப்பநிலை இது வந்து ரொம்ப கோழிகளுக்கு வந்து ரொம்ப மெயினுங்க. கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா குளிரையும் விரும்பும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஏரையும் விரும்பும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெயிலையும் விரும்பும். இதனால் வந்து அதோட தேவை என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு அதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும். சுவர்களுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா கேப் நிறையா விடணும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் காற்று வந்து உள்ளே போகும். இல்லை வெளி மேய்ச்சலுக்கு போகிற குஞ்சுகளாக இருந்தால் அதுக்கு தேவையான ஹீட்டும் அதை எடுத்துக்கும். ஏன்னா வந்து தேவையப்போ வந்து அது போய் வெயிலில் நிற்கும், தேவையில்லாதப்போ நான் நிழல்லையே நின்றுட்டுருக்கும். ஆனால் பண்ணையில் இருக்க கோழிங்க வந்து அந்த மாதிரி இல்லை. அதாவது மாடியில் வளர்க்குறவங்க வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இல்லை சிஸ்டர் நான் கொஞ்சம் வெளியே திறந் திறந்து விட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கொஞ்சமாக வெளியே திறந்துட்டு கூட நீங்கள் வந்து பக்கத்துலேயே நின்று க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா வந்து அது அங்கேருந்து கீழே பறந்து மேலே பறந்து வேறு வீட்டுக்கு போய் அதெல்லாம் நிறைய பிரச்சனை வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நான் மேலே நிற்க முடியும் கோழிங்களை பார்த்துட்டு அப்படின்னா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சதுக்கப்புறம் அந்த வெயில் கொஞ்சம் வந்து கோழிகளுக்கு பட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே உள்ளே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் போயிடலாம். மெயினாக கோழிங்களுக்கு லாஸ் வராமல் நம்ம தடுக்கணும்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஷெட்டை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாணி தண்ணி வந்து தெளிப்பாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோழிங்களுக்கு வந்து நல்லாவே செட் ஆகும். ஏன்னா வந்து செட் ஆகும் மீன்ஸ் அந்த சாணி வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கோழிகளை வந்து உள்ளே விடணும். அந்த ஈரப்பதத்துலேயே வந்து உள்ளே விட்டால் கண்டிப்பாக வந்து பாக்டீரியா வந்து அப்படியே தாங்க இருக்கும். இது வந்து சாணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெ மிகப்பெரிய கிருமி நாசினிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கோழிகளை வந்து உள்ளே விடுங்க. வெளி மேய்ச்சலுக்கு போன கோழிகள் வந்து நல்லா வெளியவே மேயட்டும். காஞ்சதுக்கப்புறம் உள்ளே விடலாம். இல்லை என்னால் அந்த மாதிரி கோழிகளை வந்து வெளி மேய்ச்சலுக்கெல்லாம் விட முடியாது அப்படின்னா அதை வந்து ஒரு செப்ரேட்டாக ஒரு பேட்சாக வேறு இதில் மாற்றி வச்சுட்டு ஒரு சைடு நல்லா சாணியை போட்டு வழிச்சு விட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி அதை வந்து கொஞ்சம் காஞ்சக்கப்புறம் இந்த இந்த சைடு இருக்கிற கோழிகளெல்லாம் இந்த சைடு மாற்றி விட்டு இந்த சைடு வந்து நீங்கள் சாணியை போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாணி அப்படிங்கிறத விட சுண்ணாம்பு நீரும் ப்ளீச்சிங் பவுட்ரு இது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கோழி ஷெட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுனால பாக்டீரியாக்கள் அதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து மேக்ஸிமம் வந்து செத்துரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாணம் அப்படிங்கிற டாப்பிக்கை போய் நம்ம எடுத்து எடுக்க எடுக்காமல் சுண்ணாம்பு ப்ளீச்சிங் பவுட்ரு இந்த ரெண்டையும் வந்து வச்சு நம்ம வந்து நம்ம ஷெட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம பண்ணுறதுனால வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச பட்ஜெட்லேயே வந்து நம்ம வந்து கோழிகளை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வளர்க்குறவங்க வந்து என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி என்னால் அந்த அந்த செம்மறியாடு அந்த தடுக்கெல்லாம் வாங்க முடியல அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட வேஸ்ட்டு துணி அந்த சாரீஸு அந்த மாதிரி இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் வந்து நம்ம நல்லா மறைச்சி டைட்டாக கட்டி விட்டுடலாம். கோழிங்க வந்து வெளியே வராமல் வந்து கட்டி விட்டுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு ஒரு அண்ணா வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபேமிலியோட கீழே இருக்காங்களாமா, மேலே வந்து கோழிங்க வந்து மா செகண்ட் மாடியில் வந்து வளர்க்கலான்ட்டு இருக்கேன், வீட்டில் வந்து வளர்க்கலான்ட்டு இருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஸ்மெல்லு வந்து நிறையா வருங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நார் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொட்டி விட்டு எந்த ரூமில் வந்து வளர்க்க போகிறீங்களோ அந்த ரூம் ஃபுல்லாமே கொட்டி விட்டுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீனி எல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு மாதம் ஒரு வாரம் ஒரு நாள் குஞ்சு வந்து வாங்கி வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஒரு மூணு நாளுக்கு வந்து ஒரு மூணு நாளுக்கு இல்லைன்னா ஒரு டென் டேஸ் வந்து நம்ம உள்ளேயே கொஞ்சம் அந்த குஞ்சுகளுக்கு வந்து தீனிஸ் எல்லாம் வந்து உள்ளேயே போட்டு வளர்க்கலாம். இல்லைன்னா ஒன் மந்த் ஒன்றரை மாதம் வரைக்கும் கூட நம்ம உள்ளேயே வந்து வளர்க்கலாம். அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் வெளியே விட்டு வளர்க்க முடியும் அப்படின்னா கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு நாலு கோழி அஞ்சு கோழி ஃபஸ்ட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணி பாருங்கள், என்னால் உள்ளேயே வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலு விடை இருந்துச்சுன்னா ஒரு சேவல் அந்த மாதிரி விட்டு வளருங்க, வளர்த்து பாருங்கள். கொஞ்சமாக எப்படி இருந்தாலும் வெயிலுக்கு வரணும். இல்லைன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாமே வந்து நீங்கள் தேங்காய் நார் போட்டுவிட்டு மூணு ரூம்லேயும் அந்த கோழிங்க வந்து மேயிற மாதிரி வந்து பண்ணி விட்ருங்க. எல்லா ஜன்னலும் வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்ருங்க. ஏன்னா வெயில் வந்து கொஞ்சம் ஜன்னலுக்குள்ளே வந்தால் கோழிங்க வந்து அந்த அந்த வெயில் கூட போய் நின்றுட்டு அதுக்கான ஹீட் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். அந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்இடி ப பல்ப் வந்து போடாமல் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி அந்த மஞ்சள் கலர் பல்ப் இருக்குல்ல, அந்த பல்ப் வந்து போட்டு விட்ருங்க. ஏன்னா வந்து அதுக்கூட ஹீட்டு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ஹீட்டில் போய் நின்று கூட அது வந்து ஹீட் எடுத்துகிட்டு வந்துடும். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா வெளி மேய்ச்சலுக்கு போகிற கோழிங்க வந்து தனக்கு தேவையான ஃபீடை அதுவே எடுத்துக்கும். மற்றபடி நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்குறோம் இல்லை மாடியில் வளர்க்குறோம் அப்படின்னா கம்பல்சரி நம்ம வந்து கம்பெனி ஃபீடு வந்து போடலாங்க. ஏன்னா வந்து கம்பல்சரின்ட்டு இல்லை, ஓரளவுக்கு குஞ்சுங்க வெயிட் வரணும், எனக்கு கோழிங்க வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பெனி ஃபீடு போடுறது வந்து எனக்கு நான் வந்து நல்லாவே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் வந்து பெட்டர். அரிசியில் இருக்கிற சத்து வந்து மற்ற அந்த இதில் வந்து இருக்காது. அதனால் வந்து இப்போ அரிசியில் வந்து அந்தளவுக்கு சத்து இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், கம்பு, சோளம் இந்த மாதிரி வந்து கிடைச்சா அதை வந்து அரைச்சி உள்ள கோழிகளுக்கு வந்து போடுங்க. சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு நல்லா கொடுக்கும், முட்டை நல்லா இடும். அந்த மாதிரி வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இல்லை நான் மாடியில் வளர்க்குற தனியாக வந்து ஷெட்டு போட்டுக்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் அதாவது நாலு பைப்பு வந்து நாலு சைடும் நிறுத்தி மேலே வந்து பார்த்திங்கன்னா தென்னை ஓலை போட்டு அதுக்கு மேலே தகரம் போட்டுக்கோங்க. சுற்றியும் வந்து நீங்கள் இந்த கம்பி வலை தான் வாங்கிட்டு வந்து கட்டணும் அப்படின்ட்டு இல்லை, நரம்பு வலை கிடச்சா கூட கீழே ஒரு லைன் வந்து ஆலா பிளாக் கல் வச்சு நேராக ப்ராப்பராக அடுக்கி அதுக்கு மேலே வந்து அந்த கம் அந்த இந்த நரம்பு வலை வந்து சுற்றியும் டைட்டாக கட்டுக்கம்பி வச்சு ஒரு இடத்துலேருந்து அந்த நாலு சைடுமே வந்து நல்லா பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணுற மீன்ஸ் நல்லா சுற்றி கட்டிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது கட்டிட்டு மேபி உங்ககிட்ட பச்சை வலை இருந்துச்சுன்னா பச்சை வலை சுற்றி க்ரீன் கலர் வலை இருந்துச்சுன்னா அதை கட்டுங்க. இல்லை என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அது வாங்குறதுக்கு காசு இல்லை அப்படின்னா நீங்கள் சுற்றியும் வந்து உங்கள் சாரீஸ் வேஸ்ட்டு சாரீஸ் ஏதோ ஒன்று இருந்தால் கூட அதோட நிழலுக்காக வந்து சுற்றியும் வந்து உங்கள் சாரீஸு இல்லை ஷால்ஸு அது வந்து இல்லைன்னா பழைய படுதா இல்லைன்னா சாக்கு இந்த மாதிரி கிடைச்சா கூட அரிசி சாக்கு இந்த மாதிரி கிடைச்சா கூட சுற்றியும் வந்து கட்டி விட்டுடலாம். நான் வந்து சொல்கிறது உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வந்து எப்படி வளர்க்கலான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காக தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லை என்னால் எல்லாம் வாங்க முடியும், நான் செலவெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா ஓரளவுக்கு நீட்டாகவே வந்து நீங்கள் ஷெட்டு வந்து போட்டுடலாம். மேலே வந்து தென்னை ஓலை தே போடாதீங்க. நல்லா காசு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மேலே நல்லா நல்லா ஷீட்டாக வந்து வாங்கி போட்டு ட்ரிங்கரு ஃபீட்ரு எல்லாமே வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலேருந்து எல்லாமே வந்து கிளாரிஃபை ஆகிருக்கும். வேறு வீடியோ என்ன வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய்ங்க.